பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இந்த பெண்கள்லாம் 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தைய பெத்தெடுக்காங்கக்கா. என்னைக்காவது இந்த ஆம்பளையாளுக்கு ஒரு 10 மாதம் சுமந்து பெத்தெடுக்க சொல்லுங்க அப்போ. புள்ளைய தூக்கி ஓரமாக வச்சுட்டு போயே போயிடுவாங்க. இந்த பெண்கள்லாம் வருஷம் வருஷம் இந்த பெண்கள்லாம் பெண்கள் கழுத்தில் இந்த ஆம்பளையால் தாலி கட்டுவான்.
ஆமாம்.
இதே மாற்றி இந்த பெண்கள்லாம் ஆம்பளையால் கழுத்தில் தாலி கட்டுங்க பார்ப்போம்.
இந்த
நேராக போய் டாஸ்மாக் கடையில் போய் தாலியை விற்று குடிச்சிட்டு வந்துடுவாங்க. நம்ம தாலி பெண்கள் நினச்சிட்டாங்க, தாலியை விற்று புள்ளைய படிக்க வைக்காங்க.
ஆ.
உண்மையில சொல்லுதுங்க, அந்த புள்ளைய வளர்க்க கூட இந்த ஆம்பளையாளுக்கு தெரியலக்கா.
முடியாது.
பெத்த தாய் என்ன செய்ய தெரியுமா? புள்ளைய வளர்த்து ஆளாக்கி குளிப்பாட்டி செஞ்சு வச்சிருப்பா.
ம்.
அப்பந்தான் இந்த அப்பங்காரன் தூக்கி விட்டு இது ஏன் புள்ள ஏன் புள்ள ஏன் புள்ள 4 தடவை தூக்கிட்டு போவான்.
சரி.
அதே புள்ள ஆயிருந்திருக்கட்டும், சி இந்த அப்படிம்பா. இதான் அப்பங்காரன்.
ம்.
பசியில் உணவளித்த தாய், நித்திரையில் தோள் தந்த தாய், கவலையில் எனக்காக அழுத தாய், வெற்றியில் என்னுடன் சிரித்த தாய், என் கடவுளாக அமைந்த தாய். அன்பு, அக்கறை, பாசம், நேசம், தியாகம் என எல்லா உணர்வுகளையும் ஒரே இடத்தில் பெற முடிஞ்சால்தான் உண்மையான வாழும் கடவுள் அம்மாங்க. கடைசியாக.